Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தைக்கு நேரா போகலாம். மத்தேயு எட்டாம் அதிகாரத்தின் மூன்றாம் வசனம். இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு என்றார். உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு சொல்ற ஒரு வார்த்தை என்னன்னா, எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகு. நிறைய பேர் நினைக்கிறோம்ல, ஏதாவது தப்பு பண்ணிட்டேன்னா ஆண்டவர் என்னை ஏத்துப்பாரா, ஆண்டவர் என்னை விட்டு போயிடுவாரு, நான் திரும்ப எப்படி வர்றது, எத்தனை வாட்டி தான் நானும் ஆண்டவர் எனக்கு சான்ஸ கொடுப்பாரு, எத்தனை வாட்டி தான் ஆண்டவரும் என்னை மன்னிப்பாரு, அவர்கிட்ட போறதுக்கே எனக்கு வெக்கமா இருக்குது, வேண்டாம் விட்டுருங்க, நான் எப்படி போய் ஆண்டவர் முன்னாடி போய் நிக்க முடியும், நான் பாவியில பெரும் பாவி, அவர் என்னெல்லாம் மன்னிக்கவே மன்னிப்பாரா மன்னிக்க மாட்டாரா இப்படின்னு எல்லாம் நீங்க நினைச்சிருப்பீங்க. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உங்களை சுத்தமாக்குறதுக்கு, உங்க இருதயத்தை சுத்தமாக்குறதுக்கு, உங்க சிந்தனையை சுத்தமாக்குறதுக்கு அவருக்கு சித்தம் உண்டு, நீங்க சுத்தமாகுங்கன்னு சொல்றாரு. இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு. அக்கா, இத கேட்டுட்டு இருக்க ஒரு சகோதரி நினைக்கிறீங்க, சிஸ்டர் நான் திரும்ப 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 அந்த தப்ப செஞ்சுட்டே இருக்கேன், இதுல இருந்து நான் வெளியே வரணும்னு நினைக்கிறேன், ஆனா என்னால முடிய மாட்டேங்குது, நான் என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியலன்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்களே. இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, உங்களை சுத்தமாக்குகிறதற்கு அவருக்கு சித்தம் உண்டு. சோ இன்றைக்கு கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்றாரு, ஏதாவது ஒரு காரியம் ஆண்டவரே என்னுடைய பரிசுத்தமாக்குவீங்களா, எனக்கு இந்த காரியத்துல நீங்க எனக்கு உதவி செய்வீங்களா, என்ன நீங்க இன்னும் உம்மிடத்துல நீங்க சேர்ப்பீங்களா, கிட்டி சேர்ப்பீங்களான்னு சொல்லிட்டு நீங்க ஜெபிச்சுட்டு இருக்கீங்களா, உங்களை பார்த்துதான் கர்த்தர் சொல்கிறார், எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாக என்று சொல்கிறார். என்ன பாவ சேற்றில நீங்க இருந்தாலும் உங்களை சுத்தமாக்க அவர் விரும்புகிறார். அவர் சொன்ன அடுத்த நிமிடமே அந்த குஷ்டரோகி அவன் சுத்தமானான் என்று வசனம் சொல்கிறது. சரீர பிரகாரமான அந்த அழுக்கு அவனுக்கு அவனிடத்துல இருந்து மறைந்தது. இன்னைக்கு கர்த்தர் சொல்ற, சரீர பிரகாரமான அழுக்கு மட்டும் இல்ல, ஆத்மாவுல ஆவியில அழுக்கா இருக்கிறாயா, இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து நேரடியா சொல்கிறார், சித்தம் உண்டு சுத்தமாக. அந்த சுத்தமாக்க விரும்புகிற தேவனை நோக்கி நம்ம பார்க்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, நாங்க கோபப்படக்கூடாது, எங்களை அறியாம பொய் பேசக்கூடாது, எங்களை அறியாம ஆண்டவரை கமிஷன் எடு பண்ண எடுக்க கூடாது, எங்களை அறியாம எதுவும் தவறு செஞ்சிடக்கூடாதுன்னு நாங்க நினைக்கிறோம் ஆண்டவரே. ஆனாலும் எங்களை மீறி நாங்கள் காரியங்களை செய்திடுறோம் ஆண்டவரே. எங்களுடைய ஆவியை கட்டுப்படுத்த எங்களுக்கு தெரியல ஆண்டவரே. என் கர்த்தர் எங்களுடைய ஆவியை பரிசுத்தப்படுத்துவீராக. அப்பா, கரைதிரை உள்ளதாய் இருக்கிறது எங்களுடைய ஆவி, எங்களை நீர் மாற்றுவீராக, சுத்தப்படுத்துங்க இயேசுவின் நாமத்தினால எங்களை நீங்க சுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. அந்த குஷ்டரோகிக்கு ஆண்டவரே நீங்க சொன்னீங்க ஆண்டவரே, சித்தம் உண்டு சுத்தமாகுன்னு சொன்னீங்களே, அதே போல ஆண்டவரே எங்களை சுத்தப்படுத்துகிறதற்கு நீ சித்தமா இருக்கிறீரே, அதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஆவி ஆத்மா சரீரம் பரிசுத்தமாகட்டும், சிந்தை பரிசுத்தமாகட்டும். என்னோடு இணைந்து யார் யார் ஜெபிக்கிறாங்களோ அத்தனை பேர்களும் ஆண்டவரே சுத்தப்படுத்தப்பட, ஆண்டவரே சுத்தமாக பரிசுத்தமாக்கப்பட என் கர்த்தர் உதவி செய்வீராக. நீரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க. இந்த நாள்ல ஆண்டவரே ஏ ஆண்டவரே, என்னோடு இணைந்து ஆண்டவரே எத்தனை பேர் ஆண்டவரே தன்னுடைய மன மாற்றத்துக்காக ஜெபிக்கிறாங்க, கேரக்டருடைய மாற்றத்துக்காக ஜெபிக்கிறாங்க. என் கர்த்தர் காரியங்களை மாற்றி கொடுப்பீராக இயேசுவின் நாமத்தினால. ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உம் பக்கமாய் திருப்புவீராக ஆண்டவரே. இந்த இரவில உறக்கம் இல்லாமல் ஆண்டவரே சோர்ந்து போய் ஆண்டவரே ஆண்டவரே அநேகருக்கு பாரமாய் இருக்கிறேன்னு நினைக்கிறாங்களே ஆண்டவரே, அந்த பெற்றோர்களை நான் நினைக்கிறேன். சுகம் உண்டாகட்டும், பலன் உண்டாகட்டும் ஆண்டவரே, சௌக்கியத்தையும் ஆரோக்கியத்தையும் நீங்க தாங்க ஆண்டவரே. நீரே காத்துக்கொள்ளும் வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.